யாதவர் சமுதாயத்துல ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த பெண் தென்காசியில் இருக்கிறாங்க. இந்த பெண்ணுடைய ஐடி நோட் பண்ணிக்கோங்க. RM000271394. அதாவது திரும்பவும் சொல்றேன், RM000271394. இந்த பொண்ணு பிடித்திருந்தால் இந்த பெண்ணோட ஐடியை என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றேன். உங்களுக்கு இவங்களுடைய விவரத்தை நான் தர்றேன். இவங்க வந்து பாத்தீங்கன்னா 19/9/2002, 22 வயது முடிந்திருக்கு. இவங்க நல்ல நிறம், லட்சணமான பொண்ணு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தென்காசியில இப்போ ஒரு காலேஜில் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல நிறம், உயரம் 5 அடி, எம்எஸ்சி, பிஎஸ்சி, எம்எஸ்சி ஐ சரி ரெண்டாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இவங்களுடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஈபில வேலை பார்த்தாங்க, அரசு வேலை பார்த்து இறந்துட்டாங்க. இதுல வந்து விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொண்ணுடைய எப்படி சொல்றதுன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து பொண்ணுடைய அம்மா வந்து இரண்டாம் தரம், அதாவது இவங்க அப்பாவுக்கு இரண்டாம் தரம். மூத்தவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பையன்கள். இந்த ரெண்டு பையன்களும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஆனா சின்ன வயசுலேயே தான் கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஆனா அவர் இறந்த உடனே அந்த பையன், ஒரு பையனுக்கு வேலையும் ஒரு பையனுக்கு சொத்தும் கொடுத்துட்டாங்க. இந்த அம்மா இப்ப பென்ஷன் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. இது ஒரே பொண்ணு தான். ஏன்னா மச்சனம் துணை வேணும், மச்சன் செய்ய மாட்டாங்களோ கேட்கக்கூடாது பாத்தீங்களா? அதனால நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், பொண்ணுக்கு ரெண்டு அண்ணன் இருந்தும் இல்லாத மாதிரி. இப்ப பெண்ணு வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க, நல்லா படிச்ச பொண்ணு. பொண்ணும் அம்மாவும் தான் இருக்கிறாங்க. அம்மா இருக்கிற வரைக்கும் பென்ஷன் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறாங்க. வசதி வாய்ப்பு ஓரளவுக்கு அவங்களுக்கு என்னன்னா வாடகை வீடு தான், இதுதான் வசதி. மற்ற பாத்திரங்கள் எல்லாமே நம்ம செய்வாங்க, ஓரளவுக்கு செய்வாங்க. சரிங்களா? ஸோ இவங்களுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம். ஒரு டிகிரி படிச்சு வேலை பிசினஸ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. டிப்ளமோ ஐடி இருந்தா கூட ஓகே, டிப்ளமோ ஐடி இருந்தா கூட ஓகே. பொண்ணு நல்லா இருப்பாங்க. அதனால நான் இந்த பொண்ணு விவரங்கள் எல்லாமே சொல்லிட்டேன். இவங்க தென்காசியில இருக்காங்க. தென்காசியில உள்ள மாப்பிள்ளைகள் இல்லாம வெளியூர் எந்த ஊரா இருந்தாலும் கொடுக்கறதுக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அவிட்டம் 4ஆம் பாதம், விருட்சக லக்கணம், கும்ப ராசி. சரிங்களா? ஓகே. இப்போ இவங்க பெண், இந்த பெண் பிடித்திருந்தா நம்மளுடைய அலுவலகத்துக்கு நேரில் வாங்க. இல்லை நீங்க வர முடியல அப்படின்னா உங்களுடைய போட்டோ ஜாதகத்தை கொடுங்க, நான் உங்களுக்கு அனுப்புறேன். அனுப்பி பேசி ஏற்பாடு பண்ணி தரேன்.